வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரான திரு முரளிசங்கர் அவர்களுக்கு எதிராக விசிகாவும் திமுகவும் இணைந்து செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு மிக முக்கியமான தொகுதியாக விழுப்புரம் தொகுதியை தேர்ந்தெடுத்து அதற்கு நன்கு படித்த சிறந்த உகந்த வேட்பாளராக திரு முரளிசங்கர் அவர்கள் அந்த தொகுதியில களமிறக்கி கடந்த இருபது நாட்களாக தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டும், பாமகவினுடைய வேட்பாளரை தோல்வியடை செய்ய வேண்டும் என்பதற்காக விசிகாவும் திமுகவும் இணைந்து பல்வேறு சதி செயல்களை முரளிசங்கர் அவர்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த சதி செயல்கள் எல்லாம் இவருடைய பேச்சாலும் இவருடைய செயலாலும் இவருடைய பிரச்சாரத்தினாலும் தோல்வியடைய செய்து கொண்டிருக்கிறது. கடைசி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் என்ன தெரியுமா? அவர் வந்து ஒரு சாதி கட்சியில பயணிக்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க இப்படிதான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு விசிகாவை சார்ந்திருக்கக்கூடிய திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள் எல்லாமே பல்வேறு கிராமங்களுக்கு வாலண்டியரா போயிட்டு அவங்களுக்கு ஓட்டு கேட்கறதை விட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றதுல மிக குறியா இருக்கிறாங்க. அப்படிதான் ஒரு கிராமத்துல என்ன நடந்திருக்குதுன்னா, முரளிசங்கர் அவர்கள் ஓட்டு கேட்டு போயிருக்கிறார். அப்ப விசிகாவை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், கிராமத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் அல்ல, விசிகாவை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முரளிசங்கர் வேட்பாளர்களுடைய பிரச்சார வாகனத்தை தடுத்து நிறுத்தி, நீங்க இங்க வரக்கூடாது, எப்படி நாங்க பாமகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், பாமகவுடைய வேட்பாளரா யார் வந்தாலும் நாங்க வந்து உள்ள விட மாட்டோம், நீங்க பிரச்சாரம் பண்ண போக கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்லிருக்கிறாங்க, ஏப்பா உங்க வேட்பாளர் எங்களுடைய பல்வேறு கிராமத்துக்கு தொகுதிக்கெல்லாம் வராரு, நாங்க ஏதாவது ஒரு இடத்துல தடுத்து நிறுத்துறோமா? ஒரு ஜனநாயக நாட்டுல யாருகிட்ட வேணாலும் போயிட்டு ஓட்டு கேட்கலான்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது, ஜனநாயக நாட்டினுடைய அரசியல் அங்கீகாரம் சொல்லுது. ஆனா நீங்க இப்படி பண்றீங்களே, இது சரியான்னு சொல்லி கேட்டதுக்கு அதிகமா பேசாதீங்க, உங்களுக்கு ஓட்டு போட முடியாது, நீங்க வெளில போறீங்களா இல்ல வேற ஏதாவது பண்ணுமான்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தை சார்ந்தவர்கள் என்று காட்டிக்கொள்ளக்கூடிய விசிகாவினர் ஒரு கடுமையான முற்றுகையை மேற்கொள்றாங்க. அப்ப கூட முரளிசங்கர் சொல்றாரு, நானும் உங்க சமுதாயத்தை சார்ந்தவன் தான், என்ன பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வேட்பாளரா நிக்க வைக்குது, இதுல என்னையா தவறுன்னு சொல்லிட்டு கேட்க, எங்க சமுதாயத்தை சார்ந்தவராகவே இருந்தாலும் நிக்கிறது எந்த கட்சியில, பாமகவுல, அவங்க எங்களுக்கு எதிரானவங்கன்னு சொல்லிட்டு அவரை முற்றுகையிட்டு அவரை வாக்கு சேகரிக்காம திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க விசிகாவை சார்ந்தவர்கள். ஒரு விஷயம் புரியல, ஒரு இடத்துல போயிட்டு வாக்கு கேட்கறதுல என்ன ஆயிட போகுது? வாக்கு கேட்ட அந்த மக்கள் மாறிடுவாங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. அதனாலதான் நீங்க உள்ள விட மாட்டாங்க. எந்த ஒரு இடத்துலயாவது விசிகாவை சார்ந்திருக்கக்கூடிய வேட்பாளர்களை வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தடுத்து நிறுத்துறாங்கன்னு சொல்றாங்களா? கிடையாது. இப்ப அண்மையில கூட சிதம்பரம் தொகுதியில திரு திருமாவளவன் அவர்கள் பல்வேறு பகுதிக்கு போனாரு, வந்தார். எந்த ஒரு இடத்துலயுமே அவர் யாரும் தடுத்து நிறுத்த கிடையாது. எந்த ஒரு இடத்துலயுமே அவர்கிட்ட யாரும் இப்ப தேவையில்ல கேள்வி கேள்வி கேட்க கிடையாது. கேட்ட கேள்வி என்ன, எங்களுக்கு என்ன செய்வீங்க, அவ்வளவுதான். அவரு கேட்டது என்ன, என்ன ஓட்டு போடுங்க, அவ்வளவுதான். இது வந்து ஒரு ஒரு இயல்பான நிகழ்வு. ஆனால் இதுல கூட ஒரு வேட்பாளரை ஒரு கிராமத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முற்றுகையிட்டு தடுத்து நிறுத்துறதெல்லாம் எந்த வகையில நியாயன்றது தெரியல. தெளிவாக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு பாதுகாப்பான கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு எதிர்ப்பான கட்சி என்பது போன்ற ஒரு பிம்பத்தை உங்கள் சிந்தையிலே உருவாக்கி இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சோ அவங்களுடைய அந்த எண்ணத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு சின்னத்தை மாம்பழமாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. முரளிசங்கர் அவர்கள் ஏதோ எங்க கட்சியினுடைய வேட்பாளரு, நான் அந்த கட்சியில பயணிக்கிறேன்றதுக்காக அவருக்கு ஆதரவா பேசல. நல்ல கேண்டிடேட், உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல வெல் எஜுகேட்டட் கேண்டிடேட், நல்ல படிப்பாளி, கிட்டத்தட்ட ஆறு ஏழு மொழிகளிலே பேசக்கூடியவர், அனைத்து தரப்பு மக்களுக்குமாக நின்ன இடத்தில் களத்தில் போராடக்கூடியவர், உங்களோடு உங்களுக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு சேவகன் என்று தன்னை முதன்மைப்படுத்திக் கொண்டு உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக முரளிசங்கர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். விசிக திமுகவினுடைய சதி செயலை பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேட்பாளரை தடுத்து நிறுத்தி அவரை உள்ளே வரக்கூடாது என்று அவர்களை முற்றுகையிட்டு திருப்பி அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அராஜக போக்கையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் ஒரு மாற்றத்தை விழுப்புரம் மக்களுக்கு கொடுக்கட்டும். இந்த தேர்தல் ஒரு முன்னேற்றத்தை விழுப்புரம் மக்களுக்கு கொடுக்கட்டும். நீங்கள் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை விட யாருக்கு ஓட்டு போடக்கூடாது என்பதை சிந்தியுங்கள். எங்களுடைய வேட்பாளரையும் ஒப்பிட்டு பாருங்க, விசிகாவினுடைய வேட்பாளரையும் ஒப்பிட்டு பாருங்க, அதிமுகவினுடைய வேட்பாளரையும் ஒப்பிட்டு பாருங்க. யார் சிறந்த வேட்பாளர் என்பது உங்களுக்கே புரியும். ஒரு முறை ஒரு முறை விழுப்புரம் தொகுதி மக்கள்கிட்ட கேட்கறது ஒண்ணுதான், சாதி வேண்டாம், சண்டை வேண்டாம், எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பாமக வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க. அவரால் எந்த பிரச்சனையும் வராது. நூறு சதவீத உத்தரவாதம் மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார். அத்தகைய ஒரு நன்கு சிறந்த படித்த அறிவில் தெளிந்த ஒரு நல்ல வேட்பாளர் முரளிசங்கர் அவர்கள். அவருக்கு ஒரே ஒரு முறை விழுப்புரம் தொகுதி மக்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அதே போல இன்னொரு விஷயம் விசிகாவை திமுகவை சார்ந்தவர்களுக்கு சொல்றது என்னன்னா, ஒருவரை கிராமத்திற்குள் வரக்கூடாது என்று தடுத்துதான் உங்களால் நிறுத்த முடியும், உங்களால முடியும். ஆனால் ஒரு மனிதனுடைய மனதிற்குள் பாமகவுடைய வேட்பாளர் செல்வதை உங்களால் அல்ல எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது, எவராலும் முடியாது. நிச்சயம் இவர் மக்களினுடைய மனதை வென்று இந்த தொகுதியில் வெற்றி பெறதான் போகிறார். திமுகவும் விசிகாவும் அதை வியந்து பார்க்கதான் போகிறது என்று கூறிக்கொண்டு, நாளை மறுநாள் மிகப்பெரிய மாற்றத்திற்கான அடித்தளமிட்ட நாள். இத்தனை ஆண்டு காலம் திராவிட கட்சிகளுக்கு மாறி மாறி கூட்டணி வைத்து அவர்கள் செய்திருக்கக்கூடிய, இன்னைக்கும் அவர்கள் மறைமுகமான கூட்டணிக்குள் தான் இருக்கிறார்கள். யாரு? திமுக அதிமுக. விழுப்புரம் தொகுதியில பாமக வென்றுவிடக் கூடாது என்பதற்காக அதிமுக விசிகாவை ஆதரிக்கிறது மறைமுகமாக. அவர்களுடைய மறைமுகமான திராவிட கூட்டணியை வீழ்த்தி நல்லதொரு வேட்பாளருக்கு உங்களுடைய வாய்ப்பை கொடுங்கள். நாளைய மறுதினம் காலையிலே போயிட்டு உங்களுடைய அந்த மிஷின் இருக்கு இல்லையா, வாக்கு செலுத்தக்கூடிய மிஷின், அஞ்சா நம்பர், மாம்பழ சின்னம், பேரு முரளிசங்கர், போட்டோ தான். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, வேற எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கல. ஒரே ஒரு முறை விழுப்புரம் தொகுதி மக்களுக்கான வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு கொடுங்கள் முரளிசங்கருக்கு என்று கேட்டுக்கொண்டு, மிகப்பெரியது ஒரு மாற்றம் உங்களை நிச்சயம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இவர் வெற்றி பெற்றால் வரும் என்பதை தெளிவாக கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.